அப்ப இங்க கவனிங்க, வழிகாட்டியல் ஓதோ பரா வழிகாட்டி, மெட்டா வழிகாட்டி. ஓதோ பரா வழிகாட்டின்னா இணைஞ்சிருக்கிற இடத்துல அணுவின் தானத்துல தனிச்சோடி அல்லது எல்லாம் ஒற்றை பிணைப்பு காணப்படும். ஓதோப்பரா வழிகாட்டினா தனிச்சோடி அல்லது எல்லாம் ஒற்றை பிணைப்பு காணப்படும். மெட்டா வழிகாட்டினா இணைஞ்சிருக்கிற கார்பன்ல அல்லது அணுவுல டபுள் பொன், டபுள் பொன் அல்லது ட்ரிபிள் பொன் அல்லது டபுள் பொன் ஓ இப்படி காணப்படும். டபுள் பொன் ஓ இப்படி காணப்படும். இது மெட்டா வழிகாட்டி. இந்த ஓதோப்பரா வழிகாட்டி ரெண்டு வகைப்படும். ஏவற்படுத்தும் இலத்திரன் செலுத்துகை, இலத்திரனை ஏவும், ஏவல் அகற்றும். இது மெட்டா வழிகாட்டி எப்போதும் ஏவல் அகற்றும். ஒரு ஏதோ ஒன்று முரண்பாடு இருந்துச்சு, முரண்பாடெல்லாம் இங்கே கேட்கறல. இது ஓதோப்பரா வழிகாட்டி ஏவல் படுத்தும் இருக்கு, ஏவல் அகற்றும் இருக்கு. இது எப்பொழுதும் ஏவல் அகற்றும். ஏவல் அகற்றும் கொஞ்சம் தான் இருக்கு ஓதாப்பரா. யாருன்னா கொஞ்சம் இல்லை, ஒன்று தான் இருக்கு. அலசன் குளோரின் அல்லது புரோமின் இணைஞ்சிருந்தான். ஃப்ளோரினோ அயடினோ பொதுவாக கேட்கறல, குளோரின் அல்லது புரோமின் இணைஞ்சிருந்தான் ஏவல் அகற்றும். மற்ற எல்லாமே ஏவல் படுத்தும் தான். மற்ற யாவும் ஏவல் படுத்தும், எல்லாமே ஏவல் படுத்தும். எல்லாமே ஏவல் படுத்தும். இது அலசன் இணைஞ்சிருந்தா மட்டும்தான் ஏவல் அகற்றும். சரியா? சிம்பிளா அவ்வளவுதான். ரெண்டு ஓதப்புற வழிகாட்டி தனிச்சோடி இருக்கணும் அல்லது ஒற்றை பிணைப்பு இருக்கணும். டபுள் போன் ட்ரிபிள் போன் இருந்தால் அது மெட்டா வழிகாட்டி. ஏவல் படுத்தும் ரெண்டு வகை, சாரி, ஓதாப்புற வழிகாட்டி ரெண்டு வகை, ஏவல் படுத்தும் ஏவல் அகற்றும். ஏவல் அகற்றும் ஓதாப்புற வழிகாட்டி இங்கே அலசன் இணைஞ்சிருக்கிறது மட்டும்தான். ஏவல் அகற்றும் ஓதாப்புற வழிகாட்டி இது மட்டும்தான், அதெல்லாம் ஏவல் படுத்தும் தான். ஆனா மெட்டா வழிகாட்டி யாவும் ரைட்டா? மெட்டா வழிகாட்டி யாவும் ஏவல் அகற்றும்.
இதெல்லாம் மெட்டா வழிகாட்டி. இணைஞ்சிருக்கிற அணுவோட டபுள் போன் இணைஞ்சிருந்தா மெட்டா, இணைஞ்சிருக்கிற அணுவோட தனிச்சோடி இருந்திருந்தா ஓதோபரா. அப்போ ஓதோபரா வழிகாட்டின அர்த்தம் என்ன? ஒரு இலத்திர நாடி வந்தா ஓதோபரா தானத்தில் இணைய வைக்கும். சரியா? ரைட். அப்போ ஏவல் படுத்தும் நாம திரும்பி அதை சொல்லிட்டு நான் தொடங்குறேன். ஒரு தடவை தான் சொல்லுவோம், ஒழுங்கா கேட்டுக்கணும். ஓதோபரா வழிகாட்டின்ற அர்த்தம் என்னண்டா, ஏவல் படுத்துதோ ஏவல் அகற்றுதோ அதை பத்தி நம்மளுக்கு கவலை இல்லை. இல்லைங்களா? தண்ட தானத்தில் இலத்திர நடத்திய மெட்டாவோட கூட போகணும். அப்ப இதுல இது ஓதோபராவன்னா இதுல எக்ஸ் எக்ஸ் எக்ஸ், இதுல வை வை தானே. எக்ஸ் இலத்திர நடத்தி வையை விட கூடவா இருக்கும். மெட்டா வழி அது ஏவல் படுத்துதோ ஏவல் அகற்றுவோ அதை பத்தி கவலை இல்லை. மெட்டா வழிகாட்டின அர்த்தம் என்னண்டா, இதுல இதுல எக்ஸ் இதுல எக்ஸ் இதுல வை இருந்தால், சாரி இதுல எக்ஸ் இருந்தால் ஏ எக்ஸ்னு வைப்பாங்க. இதுல ஏ இதுல ஏ இதுல ஏ இதுல பி இதுல பி இருந்தால் மெட்டா வழிகாட்டினா தண்ட மெட்டாத்தானத்துல ஓதோபராத்தானத்தை விட இலத்திர நடத்தி மேலதிகமாக போகணும்.